வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. India aerospace engineer, project director of Chandrayaan three mission Thiru Veera Muthuvel அவர்கள் வந்துள்ளார். அவரை ராகம் தொலைக்காட்சி சார்பாகவும் ராகம் நேயர்கள் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராகம் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி.
சார், இது ஒரு பெரிய மிஷனு, ஆனால் நீங்கள் ரொம்ப சிம்பிளாக இருக்கீங்க எல்லா விஷயத்துலையும். ஸோ இதுதான் உங்களோட சக்ஸஸ்க்கான காரணங்களா? அதாவது மைண்ட் எப்பவுமே ரிலாக்ஸாக வைக்கக்கூடியது.
இது ரொம்ப ஃபண்டமெண்டல். நம்ம பண்ணுற ஒர்க்கை வந்து ப்ராப்பராக பண்ணணும். என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்களோ அதை ப்ராப்பராக பண்ணணுன்றது தான் நம்மளோட நோக்கமே. அதை கரெக்டாக பண்ணியிருக்கோம்.
ஓகே சார், இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு நிறைய சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு ஸ்கூல் லெவலில் அந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்? இல்லை அது வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு பெரிய சயின்டிஸ்ட் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
டெஃபினட்டாக நம்ம ஸ்கூல் படிக்கும்போது சின்ன சின்ன ப்ராஜெக்ட் பண்ணுறதுனால நம்ம ஸ்கில்லை வளர்த்துக்க முடியுது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு அவேர்னஸான ஒரு இதுவாக இருக்கும். பின்னாடி நம்ம ரியல் லைஃப் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணும்போது, காலேஜ்க்கு காலேஜ் முடிச்சுட்டு நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது நம்ம இந்த ப்ராஜெக்ட்ஸ், சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது நம்ம படிக்கிறதை தாண்டி ஒரு ஸ்கில்லை வளர்த்துக்கிற மாதிரி ஒரு அது ஒரு தருணம். அது கண்டிப்பாக வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போ நாலேஜ் அண்ட் ப்ராக்டிஸ் இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஷியேட் என்னங்க சார்?
நாலேஜ் வந்து நம்ம தியரியில் படிக்கிறது, டீச்சர் சொல்லி கொடுக்கறது, நம்ம பாடத்தில் படிக்கிறது, ப்ராக்டிஸ் பண்ணுறது நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அப்ளிகேஷன் ஓரியன்டாக இருக்கும். அதுதான் அந்த ப்ராஜெக்ட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் லெவல் என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாமே நம்ம சயின்டிஸ்ட் ஆயிடலாம், சின்ன சின்ன விஷயங்கள், பட் அதோட ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அதை போகிறப்போ இன்னைக்கு பண்ணிடலாம், நாளைக்கு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை ஸ்டூடெண்ட்ஸ் மைண்டில் ஆழமாக பதியக்கூடிய விஷயங்கள் என்னவோ அவங்க எடுத்துக்கலாங்க சார்.
ஸ்கூல் படிக்கும்போது அவங்க சப்ஜெக்ட்ஸில் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணட்டும். பின்னாடி வந்து எந்த துறையில் அவங்க எடுத்தாலும் அதில் சிறப்பாக பண்ணுறதுக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்மெண்ட் தேவை. இதுதான் இம்பார்ட்டன்ட் கிடையாது. சயின்ட்டு சயின்ஸ் தான் important. Even carpentry is important, gardening gardening is important. எல்லா ஃபீல்டுமே இம்பார்ட்டண்ட்டு. நம்ம பண்ணுறத ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்வ்டோட பண்ணணும்.
சார், நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கப்போ எனக்கு இந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அப்புறம் அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறையவே கிடைச்சிருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ப்ராஜெக்ட் விஷயமாகட்டும் சரி, அந்த மாதிரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் உங்களுக்கு கிடைக்காத விஷயங்கள் என்ன இருந்தது? அது ஃப்யூச்சரில் எப்படி கிடைச்சதுங்க சார்? First project
நாங்கள் இப்போ நம்ம படிக்கும்போதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது அந்த மாதிரி ஒரு இன்டர்நெட் கிடையாது, கூகுள் இல்லை.
கரெக்டா?
நம்ம எல்லாமே வந்து டீச்சர்ஸை நம்பி தான் இருந்தோம். அதுவும் எஜுகேஷ்னல் பேக்ரவுண்டும் ஃபேமிலி சைடில் கிடையாது. அப்போ டீச்சர்ஸ் மட்டும்தான் குருஸாக இருந்தாங்க. டெஃபினட்டாக இப்போவும் டீச்சர்ஸ் தான் குருஸு. அந்த ஒரு லிமிட்டட் அவேர்னஸ் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அது டெஃபினட்டாக எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு. நிறைய நாலேஜ் இன்டர்நெட் மூலியமாகவே நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. ஈவன் லிட்ரேச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பேப்பர்ஸ் எல்லாமே நீங்கள் உங்கள் ஃபோன்லேயே இருக்குது. அதே சமயத்தில் அதுவும் ஒரு த்ரெட் கூட. நம்ம வந்து ப்ராப்பரான அதை யூட்டிலைஸ் பண்ணணும்.
ஆமாம்.
அதை தப்பான வழிக்கும் போயிடக்கூடாது அந்த இன்டர்நெட்லேருந்து. ஸோ ப்ராப்பராக நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணணும்.
சார், அப்போல்லாம் அந்த புக்ஸ் வச்சு தான் நிறைய ரெஃபர் பண்ணி படிச்சுட்டே இருப்போம். நாலேஜ் டெவலப் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டெக்னாலஜி அதிகமாக டெவலப் ஆகுறப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு லேசினஸ் ஆயிருதுங்களா? இப்போ டைப் பண்ணுறது கூட கிடையாது, ஒரு இன்ஃபர்மேஷன் நெட்லேயே வாய்ஸ் மூலியமாகவே சர்ச் பண்ணிக்கிறாங்க. அது ட்ராபேக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இருக்கக்கூடிய அட்வான்டேஜ்னு நினைக்கிறீங்களா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில்?
இல்லை, டெஃபினட்டாக அட்வான்டேஜ் இருக்குது. டெக்னாலஜி இப்போ நிறைய இம்ப்ரூவ் ஆனதுனால ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நம்மளால் ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியுது. நம்மளோட ஃபோன்லேயே வந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. டெஃபினட்டாக இது அட்வான்டேஜ் தான். சம் டிஸ்அட்வான்டேஜ் லைக் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்ப்யூட்டர்லேயே டைப் பண் டைப் பண்ணுறோம், நம்ம எழுதுறதுக்கான நேரம் கம்மியாயிடுது நம்மளோட. அதுவுமே இம்பார்ட்டண்ட்டு. பட்டு முடிஞ்ச வரலும் அதுவும் நம்ம முயற்சி எடுத்தால் நல்லது. ஆனால் இருந்தாலும் இது வந்து அட்வான்டேஜாக தான் நான் பார்க்குறேன்.
சார், திங்கிங் பவர் எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்?
Thinking power C இன்னோவேட்டிவாக இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
Innovation thinking.
ஏன்னா சேலஞ்சஸ் வந்து இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருக்குது. ஸோ இன்னோவேட்டிவாக இருக்கிறவங்க தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியுது. அதனால் நம்ம என்ன துறையில் இருந்தாலும் இன்னோவேட்டிவாக இருக்கணும். முடிஞ்ச வரலும் நம்ம யூனிக்காக விட்டுறக்கூடாது. எவ்ரி இண்டிவிஜுவல் வந்து யூனிக் யூனிக்னஸாக இருக்காங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே சார், இப்போ நீங்கள் இருக்கிறப்போ அந்த நாலேஜ் வந்துட்டு எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்கள் அந்த காலகட்டத்துலையும் இப்போ இருக்கக்கூடியது வந்துட்டு, இல்லை ஃபியூச்சரில் நிறைய சயின்டிஸ்ட் உருவாங்குவாங்களா, இல்லை சயின்டிஸ்ட் குறைவாக இருப்பாங்களா?
இல்லை, அதுதான் நான் சொன்ன மாதிரி அவங்கவுங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை தேடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு இன்ஜினியரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அவர் இன்ஜினியரிங் எடுக்கணும். சயின்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா சயின்ஸ் எடுக்கணும். அவங்க இன்ட்ரெஸ்ட் தான். இது அதுன்னு இம்பார்ட்டன்ட் கிடையாது. எதுவுமே அப் அண்ட் டவுன் கிடையாது. அவங்க என்ன டிசையர் இருக்கோ அந்த டிசையரை ஸ்ட்ராங்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்வ்டோட ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணணும், டிசிப்ளினோட இருக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சார் ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you,
ரொம்ப சிம்பிளாகவும் இருந்தீங்க, ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது. உங்களை பார்க்குறதுலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
thank you, thank you so much.
கட்டாயமாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சார் பாருங்க, அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டு சாதாரணமாக நின்றுருக்காரு. உலக நாடுகளே திரும்பி பார்த்த ஒரு விஷயம் அது சந்திராயன் த்ரீயை பொறுத்த வரைக்கும். அது ஃபெயிலியர்லேருந்து தான் அடுத்த சக்ஸஸ். ஸோ அந்த ஃபெயிலியர்லேருந்து ஒரு பெரிய சக்ஸஸை கொடுத்துருக்காரு. அவருக்கு ராகம் தொலைக்காட்சி சார்பாகவும் நீலகிரி மாவட்ட மக்கள் சார்பாகவும் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.